வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். priyamana thozhi serial மதியம் ஒரு மணிக்கு சன் டிவியில் ஒளிபரப்பாகிற serial. இந்த சீரியலோட climax ஷூட்டிங் இப்போது முடிவடைஞ்சிருக்கு. climax ஷூட்டிங்கில் ஃபேமிலியாக டீம் மெம்பர்ஸ் எடுத்துக்கிட்ட புகைப்படத்தையுமே இப்போது சாண்ட்ரா அவங்க தன்னோட சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. priyamana thozhi serial அறுநூற்றி நான்கு எபிசோடுகள் ஓடி இருக்கு. இதை செலிப்ரேட் பண்ணுற விதமாக கேக் கட் பண்ணி அவங்க டீம் செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி ஷூட்டிங்கில் climax காட்சிகள் ரொம்ப ஹாப்பியாக முடிஞ்சிருக்கு. கடைசியில் ரொம்ப ஹாப்பி மூமெண்ட்டோடையும் ரொம்ப எமோஷ்னலாகவும் டீம் மெம்பர்ஸ் எடுத்துக்கிட்ட ஃபோட்டோவையும் இப்போது ஷேர் பண்ணியிருக்காங்க. priyamana thozhi serial team members சொல்லும்போது, நாங்கள் வெறும் டீமாக மட்டும் இல்லாமல் ஒரு ஃபேமிலியாக தான் பழகணும். அக்கா, தங்கை, அப்பா, அம்மான்னு ஒரு ஃபேமிலி மாதிரி தான் இது பழகணும். திரும்பவும் நாங்கள் இன்னொரு சீரியலில் மீண்டும் ஒரு டீம் ப்ராஜெக்ட் சந்திக்கணும்னு ரொம்ப எமோஷ்னலாக டீம் மெம்பர்ஸ் எல்லாருமே சொல்லியிருக்காங்க. priyamana thozhi சீரியலை நீங்கள் பார்ப்பீங்களா? அப்படி பார்த்தா எவ்வளோ மிஸ் பண்ணுவீங்க இந்த சீரியலை அப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள். climax காட்சிகள் இன்னும் ஒரு சில வாரங்களில் ஒளிபரப்பாகணும்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.